இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம sivakarthikeyan இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இந்த பத்து வருடங்களில் நடித்த படங்கள், அந்த படங்களோட வெற்றி தோல்வி இதை தான் பார்க்க போகிறோம். இதில் முதல் படம் ரஜினி முருகன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருடம் பொங்கலுக்கு இது ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை வருத்தப்படாத வாலிபர் சங்கம் இயக்குனர் பொன்ராம் தான் இயக்கியிருந்தார். இந்த படத்துக்கு நல்ல ஓப்பனிங். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா கூடவே வந்து பாலாவோட தாரத்தப்பட்ட, vishal ஓட கதகளி, udhayanidhi stalin ஓட கெத்து இந்த படங்கள் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் அந்த படங்கள் எதுவுமே கமர்ஷியலாக கிளிக் ஆகலை, ஹிட் ஆகலை. ஆனால் ரஜினி முருகன் மிகப்பெரிய வெற்றி. அப்போவே இந்த படம் நாற்பத்தஞ்சு கோடிக்கு மேலே வசூலை வந்து பெற்றுச்சு. ஸோ இந்த ரஜினி முருகன் sivakarthikeyanுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படம் அப்படிங்கிறதா உண்மை. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரெமோ. நமக்கே தெரியும், ரெமோ வந்து பாக்யராஜ் கண்ணன் அப்படிங்கிற அட்லியோட உதவியாளர் தான் இந்த படத்தை இயக்குனார். இந்த படத்தில் நம்ம sivakarthikeyan லேடி கெட்ட போடுறாரு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ஒரு பில்டப்பு, பிசி ஸ்ரீராம் தான் வந்து கேமரா, இது மாதிரியான பல விஷயங்கள். ஆனாலும் படம் வந்து பிரம்மாண்டமான பட்ஜெட். கிட்டத்தட்ட அவ்வை சண்முகி, நம்ம ஷாருக்கானோட ரப்னே பனாதி ஜோடி, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் அந்த படம் இருந்துச்சு. ஆனால் அந்த படங்களுக்கு கொடுத்த இம்பேக்டை கொஞ்சம் கூட கொடுக்கவே இல்லை. ஸோ ரெமோ எதிர்பார்த்த வெற்றியை பெறல, எஸ்கேப்பான ஒரு வெற்றி, ஓகே ரகம் தான் வச்சுங்களேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்காரன். மோகன் ராஜா இயக்குனர். தனியொருவன் அப்படிங்கிற தன்னுடைய அந்த படத்திலேயே முழு பொட்டன்ஷியலையும் நிரூபித்தவர் தான் மோகன் ராஜா. ஸோ அடுத்ததாக sivakarthikeyan வச்சு வேலைக்காரன் படத்தை எடுக்கும்போதும் நிச்சயமாக sivakarthikeyanுக்கு இது இன்னொரு தனி ஒருவனாக இருக்கும் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்தோம். குறிப்பாக தனியொருவனுக்கு எப்படி அரவிந்த் சாமியோ அது மாதிரி தான் இந்த வேலைக்காரன் படத்தில் ஃபகத் ஃபாசில் வில்லனா நடிக்கிறாரு அப்படிங்கிற தகவலாம் பயங்கரமான எதிர்பார்ப்பை உருவாக்குச்சு. ஆனாலும் கூட இந்த படத்தோட ஷூட்டிங் நடந்துக்கிட்டே இருந்துச்சு, நடந்துகிட்டே இருந்துச்சு, ரொம்ப நாளாக எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஒரு வழியாக படம் ரிலீஸ் ஆச்சு. என்னன்னா தனியொருவனில் நெத்தி போட்டில் அடித்த மாதிரி ஸ்ட்ராங்காக எல்லா விஷயத்தையும் பக்காவாக சொன்னவர் வேலைக்காரன் படத்தில் எல்லா விஷயத்தையும் இந்த ஒரு படத்துலேயே கொட்டணும் அப்படின்னு நினச்சி அது வந்து நிறையா நல்ல நல்ல விஷயங்களாக டைலூட் ஆயிடுச்சு. ஸோ இந்த வேலைக்காரன் படம் பெருசாக என்டர்டைன்மெண்ட்டாகவும் பெருசாக இல்லாமல் அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெற்றி படம்னு சொல்லாமல் ஒரு தோல்வி படமாக தான் வேலைக்காரன் ஆச்சு. படம் நல்ல படம், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் கமர்ஷியலாக நிறையா விஷயங்கள் பண்ணியிருக்கிறத படம் முழுக்க கருத்து சொல்கிறேன்னு ஒவ்வொன்றா சொல்லி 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 ஆடியன்ஸ்க்கு டயர்டானதான் மிச்சம். அடுத்ததாக சீமராஜா வெற்றி கூட்டணி, அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் விநாயகர் சதுர்த்திக்கு ரிலீஸ் ஆன இந்த படம், அதாவது வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன் ரெண்டு ஹிட்டை கொடுத்த பொன்ராம் கூட மூன்றாவதாக இணைந்தார் நம்ம sivakarthikeyan. சமந்தா அவருக்கு ஜோடியாக அடித்தாங்க. ஆனால் அந்த ரெண்டு படங்கள் கொடுத்த வெற்றியை இந்த சீமராஜா கொடுக்கவே இல்லை. சீமராஜா sivakarthikeyan கேரியரில் இன்னொரு தோல்வி படமாக ஆச்சு.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்காரனுக்கும் சீமாராஜாவுக்கும் ஒரு பெரிய விஷயமே இல்லை, அதெல்லாம் தோல்வினா அதை விட ஒரு மட்டமான தோல்வி தான் இந்த படம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருடம் மே மாதம் ரிலீஸ் ஆச்சு மிஸ்டர் லோக்கல். ராஜேஷ் எம் டைரக்ஷனில் வந்து sivakarthikeyan, lady super star Nayanthara நடித்த படம். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஓப்பனிங் இல்லை, அப்படியே இருந்தாலும் கூட படம் முழுக்க கிரிஞ்சு கிரிஞ்சுன்னு கிரிஞ்சு வச்சு பண்ணியிருந்தாங்க. பயங்கரமான சொதப்பலாயிடுச்சு படம். ஸோ இந்த படமும் sivakarthikeyan கேரியரில் மிகப்பெரிய ஒரு தோல்வி படம், அட்டர் ஃப்ளாப் அப்படிங்கிற லிஸ்ட்டில் தான் வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தன்னை வைத்து மெரினா அப்படிங்கிற படத்தில் வந்து இயக்கிய பாண்டியராஜ் அவர்கள் ஏற்கனவே கேடி பில்லா கில்லாராங்களை டபுள் ஹீரோ சப்ஜெக்டில் நடிக்க வச்சவர். இப்போது சிங்கிள் ஹீரோவாக ஒரு படத்தை கொண்டு வந்தார். அதுதான் நம்ம வீட்டு பிள்ளை. சன் பிக்சர்ஸ் தான் அந்த படத்தை தயாரிச்சிருந்தாங்க. ஸோ ஏற்கனவே ரெமோ சுமார், Velaikkaran flop, Seemaraja flop, mister local utter flop. இந்த ஃப்ளாப் லிஸ்ட்லேருந்து நம்ம sivakarthikeyan எஸ்கேப் ஆக்கியது இந்த நம்ம வீட்டு பிள்ளை தான். நம்ம வீட்டு பிள்ளை வந்து ஒரு நல்ல வெற்றி படமாச்சு. ஸோ அது அவருக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு உற்சாகத்தை கொடுத்துச்சு. அதே வருஷத்தில் டிசம்பர் மாதம் ரிலீஸ் ஆன ஒரு படம் தான் ஹீரோ. இத்தனைக்கும் ஒரு சூப்பர்மேன் கான்செப்ட்டு. படத்தோட இயக்குனரும் பார்த்தீங்கன்னா வெற்றிகரமான இயக்குனர், விஷாலுக்கே வந்து இரும்பு திரை அப்படிங்கிற படத்தின் மூலம் கம்பேக் கொடுக்க வச்சவர். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பக்கா மெசேஜ் உள்ள கமர்ஷியலான டைரக்டர், அவரோட இயக்கத்தில் உருவான படம் தான் இந்த ஹீரோ. ஆனால் இந்த படத்தோட கான்செப்ட் பழசாக இருந்தாலும் சொல்ல வேண்டிய விஷயத்தை வந்து சொல்லாமல் நிறையா விஷயங்கள் டைலூட் ஆனதாலும் இந்த படம் மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லாக்டவுன்லாம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது வருடம் ரிலீஸ் ஆன ஒரு படம் தான் doctor. நெல்சனோட இயக்கத்தில் sivakarthikeyan நடித்த படம். இத்தனைக்கும் நெல்சனோட அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் sivakarthikeyan வேட்டை மன்னனில். ஸோ காலம் அப்படியே திரும்பி இப்போ வந்து நெல்சன் இயக்கத்தில் அவர் ஹீரோவே நடிக்க வச்சது. doctor படம் அறிவிக்கும் போதே வந்து இந்த படத்தில் காமெடி இருக்கும், ஆனால் sivakarthikeyan காமெடி பண்ண மாட்டார்னு சொன்னாங்க. சொல்லி வச்ச மாதிரியே sivakarthikeyan பெருசாக அந்த படத்தை சிரிக்கவே இல்லை. ஆனாலும் கூட மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டாச்சு இந்த doctor படம். இன்னும் சொல்ல போனால் sivakarthikeyan கேரியர்லேயே முதல் நூறு கோடி வசூல் படம் அப்படிங்கிற பெருமையும் இந்த doctor படம் வாங்கி தந்துச்சு. இதற்கு அப்புறம் உருவான படம் தான் டான். அறிமுக இயக்குனர் cibi chakravarthy, நம்ம அட்லியோட அசிஸ்டண்ட்டு. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேஸ்டிங்காக தான் வந்துச்சு. நம்ம எஸ் ஜே சூர்யா, சமுத்திரகனி, பிரியங்கா மோகன், நிறையா கேஸ்டிங்காக உள்ளே வந்தாங்க. ஆனாலும் படம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. ஆனால் என்ன ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னா இந்த படம் முழுக்க முழுக்க கிரிஞ்சு காமெடியாக இருந்தாலும் கூட இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சு. அதற்கு என்ன காரணம், ஏது காரணம் அப்படிங்கிற மர்மம் இப்போ வரைக்கும் தெரில. படத்தை பார்த்த udhayanidhi stalin கூட காமெடியே இல்லையாப்பா அப்படின்னு நான் நினச்சேன் அப்படின்னு கூட ஓப்பனாகவே அந்த படத்தோட சக்ஸஸ் மீட்டில் சொன்னார். ஸோ அந்த அளவுக்கு கிரிஞ்சு படம் நூறு கோடி வசூலை பெற்றது ஆச்சரியமான விஷயம்தான். இப்போது அதே வருடத்தோட தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படம் தான் பிரின்ஸ். நம்ம தெலுங்கு இயக்குனர், அவரோட இயக்கத்தில் நம்ம sivakarthikeyan நடித்த படம் தான் பிரின்ஸு. இந்த படம் மிஸ்டர் லோக்கலாக பிச்சை எடுக்கணுங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளவு கடியாகவும் கிரிஞ்சோட உச்சமாகவும் இருந்துச்சு. நம்ம படம் தான் பார்த்துட்டு இருக்கோமா, என்னடா இது அப்படின்னு எல்லாருமே பல்ல கடிச்சிட்டு பார்த்துட்டு அப்படியே தூங்கிட்டாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய தோல்வி படமாக, சிவகார்த்தியோட இமேஜே காலி பண்ணுற படமாக இந்த பிரின்ஸ் இருந்தது. அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருடம் மண்டேலா இயக்குனரோட இயக்கத்தில் நம்ம sivakarthikeyan நடித்த படம் தான் maaveeran. அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. உண்மையாலுமே maaveeran சிவகார்த்திகேயனை பிடிக்காதவர்கள் கூட பிடிக்கும்னு சொல்கிற அளவுக்கு இந்த படத்தோட கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், சிவகார்த்தியோட பர்ஃபார்மன்ஸ் முதற்கொண்டு எல்லாமே கரெக்டான பேக்கேஜில் அமைஞ்சுது. ஆனாலும் கூட maaveeran சூப்பர் டூப்பர் மெகா ஹிட்டான்னு கேட்டால் கிடையாது, ஓகே ஹிட்டு தான். படம் நல்ல படம் தான், நல்ல ஸ்க்ரீன் தான். ஆனாலும் கூட இந்த படம் ஏனோ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஹிட்டாகல. அதே சமயம் தோல்வி படமோ சுமாரான படமோ கிடையாது. இந்த படம் ஒரு நல்ல வெற்றி படமே தவிர எதிர்பார்த்த வெற்றியை பெறலை அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்ததாக போன வருட பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படம் தான் அயலான். ரவிக்குமார் இன்று நேற்று நாளை ஹிட்டை கொடுத்த ரவிக்குமார் சயின்ஸ் ஃபிக்ஷன்ஸ் கான்செப்டை எடுத்தவர் நல்லா பண்ணுவார். ஸோ இந்த படத்தோட அஞ்சு ஆறு வருட அண்டர் ப்ரொடக்ஷன் வந்து நின்றுச்சு, அப்புறம் மறுபடியும் ஸ்டார்ட் ஆச்சு, மறுபடியும் நின்றுச்சு. இந்த தொடர்கதையை நமக்கே தெரியும் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்கன்னு. ஆனாலும் கூட இந்த படமும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றியான்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் சொல்லும். இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றியும் கிடையாது, தோல்வியும் கிடையாது, கிட்டத்தட்ட maaveeran மீட்டர் தான். ஸோ ஒரு வெற்றி படமாக அமைஞ்சது சிவகார்த்திகேயனுக்கு. ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற படம் தான் சிவகார்த்திகேயனை ஒட்டுமொத்த என்ன சொல்கிறது கேரியரையே வேறு லெவலில் தூக்கி நிறுத்தின படம் தான் amaran. இந்த தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படம். உலகநாயகன் kamalhaasan rajkumar ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிப்பில் ராஜாங்கு rajkumar periyasamy இயக்கத்தில் உருவான படம், நம்ம முகுந்த் வரராஜோட பயோபிக்கு. ஸோ இந்த படம் எடுபடுமா இல்லையான்னு டவுட் இருந்துச்சு. ஆனால் அதை எல்லாத்தையும் தட்டி தூக்கி கிட்டத்தட்ட முந்நூற்றி நாற்பது கோடிக்கு மேலே வசூலை வந்து இந்த படம் பெற்றுச்சு. இந்த வருடத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜயோட கோட் படம் தான் நானூற்றறுபது கோடி வசூல். அதுக்கப்புறம் sivakarthikeyan இந்த படம் தான் ரஜினியோட வேட்டையனோ இல்லை கமலோட இந்தியன் டூவோ இல்லை மற்ற எந்த ஹீரோக்களும் நெருங்கவே முடியல. ஸோ அந்தளவுக்கு sivakarthikeyan வேறு லெவலுக்கு போயிட்டார் அப்படிங்கிறத இந்த படம் உணர்த்துச்சு. நடுவில் பார்த்தீங்கன்னா கேமியோ பண்ணித்தார் அருண்ராஜா காமராஜா இயக்கிய கண்ணா படத்தில் கேமியோ பண்ணித்தார் நெல்சங்கர் கேரக்டரில். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோட் படத்துலையும் கேமியோ பண்ணித்தார், அது அவருக்கு மைலேஜாக அமைஞ்சுது. ஸோ இதுதான் சிவகார்த்தியோட இந்த பத்து வருடங்களில் அவருடைய வெற்றி தோல்வி படங்கள். இதில் ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் அது என்ன அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.